ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஹரி ஓம். நமது விழுப்புரம் ஆனாங்கூர் குளக்கரையில் அமைந்திருக்கும் அகிலாண்டகோடி பிரம்மாண்ட லட்சுமி நாராயண சிவ லட்சுமி நாராயண, அதாவது இந்த ஆலயத்தில் லட்சுமி நாராயண சுவாமி ஆலயத்தில் ஒவ்வொரு மாதமும் திருவோண நட்சத்திரக்கூடிய நன்னாளிலே திருவிளக்கு பூஜை நடைபெறும். அந்த திருவோண நட்சத்திர லட்சுமி நாராயண சுவாமிக்கு அபிஷேக ஆராதனை திருமஞ்சனம் நடக்கப்பட்டு மாலை பொழுது 6 மணிக்கு மேல் 7 மணிக்குள் திருவிளக்கு பூஜையான நடைபெற்று கொண்டது ஒவ்வொரு மாதமும். இந்த பூஜை அனைவரும் கலந்து கொள்வது ரொம்ப விசேஷமானது. இந்த திருவிளக்கு பூஜையினால் கலந்து கொள்வதால் நமக்கு ஒரு சுமங்கலி பாக்கியமானது கைகூடக்கூடிய நல்ல நல்ல பூஜையானது. இந்த திருவிளக்கு பூஜையானது சுமங்கலி பூஜைக்கானது கூட்டு பிரார்த்தனைக்கு சமமானது. இந்த திருவிளக்கு பூஜையில் கலந்து கொள்ளும்போது உங்கள் மனதில் என்ன தோன்றுமோ அந்த எண்ணத்தை மனதார பகவானிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டா அந்த பிரார்த்தனையானது அதி துரித உங்களுக்கு விவாக கல்யாணம் ஆகாத குழந்தைகளுக்கு அதி துரித காலத்திலே விவாகம் கைகூடும். புத்திர சந்தான பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அதி துரித காலத்திலே புத்திர சந்தானம் கைகூடும். தொழில் வியாபாரத்தில் எவ்வளவோ சங்கடங்கள்லாம் இருக்கும், அந்த சங்கடங்கள்லாம் நீங்கக்கூடிய அதையெல்லாம் போக்கக்கூடிய அனுகிரகம் எம்பெருமான் நாராயண லட்சுமி நாராயண சகல அனுகிரகம் எனக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம இந்த ஆலயத்தில் பார்த்தோம்னா சிவ லட்சுமி நாராயண சுவாமி தான். இதில் பார்த்தா சிவன் பகவான் சேர்ந்து உட்காந்துருப்பார். ஹரியும் சிவனும் சொல்லக்கூடிய பகவான் இந்த ஆலயத்தில் ஒரு சிறப்பு அம்சமானது. அப்படிப்பட்ட வருகின்ற எல்லா பக்தர்களுக்கும் நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வம், தொழில் அமோகமாக இருக்கணும், வியாபாரங்கள் அமோகமாக இருக்கணும், சகல சங்கடங்களையும் போக்கி எல்லா கடாட்சி நமக்குரிய எல்லாம் வல்ல லட்சுமி நாராயண சுவாமி மாதந்தோறும் பிரதி மாதந்தோறும் திருவோண நட்சத்திரத்தின் நன்னாளிலே பகவானுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை திருமதி நடக்கப்பட்டு ஒவ்வொரு நாளும் மாலை பொழுதில் 6 மணிக்கு மேல் 7 மணிக்குள் திருவிளக்கு பூஜை நடைபெறுகிறது. அனைவரும் அதை கண்டுகளித்து எல்லாம் வல்ல பகவானுடைய இறைவன் நாமத்தை பெற்று அனுகிரகத்தை பெறுமாறு அன்போடு அனைவரையும் கேட்டுக்கொள்கிறோம். இந்த விளக்கு பூஜை மட்டும் நம்ம கலந்துக்கிறதுனால என்ன நமக்கு பிரார்த்தனா, குடும்பத்தில் சங்கடங்கள் நீங்கும், வியாதிகள் நீங்கும். மனுஷாளுக்கு எவ்வளவோ கிரக தோஷங்கள் இருக்கும், சாபங்கள் இருக்கும், சங்கடங்கள் இருக்கும். எவ்வளோ கல்யாணமாகாத குழந்தைகளுக்கு செவ்வாய் தோஷம், கிரக தோஷம், ஜாதக தோஷம், சர்ப்பதோஷம் என்று சொல்லக்கூடிய இரு தோஷங்கள்லாம் நீங்கக்கூடிய பாக்கியமானது இதிலிருந்து விலகி சுபிட்சத்தை கூட மங்கள வாழ்வும் கொடுக்கக்கூடிய அனுகிரகமும் மங்கள சுரூபமாக நமக்கு மங்கள வாழ்வும் கொடுக்கக்கூடிய லட்சுமி நாராயண சுவாமி தனது மார்பில் எப்படி பெருமாள் அமைந்திருக்கிறாரோ அவரவர் எண்ணத்திலும் கல்யாணமாகாத குழந்தைகளுக்கு பகவான் ஏதாவது ரூபத்தில் வந்து சகல கடாட்சத்தை கொடுக்கக்கூடிய அனுகிரகம் அனைவருக்கும் கிடைக்கும். ஆகையினால மாதந்தோறும் நடக்கக்கூடிய அந்த திருவிளக்கு பூஜையில் ஒவ்வொரு மாதமும் திருவோண நட்சத்திரம் கூடிய நன்னாளிலே திருமஞ்சனம் பெருமானுக்கு நடக்கப்பட்டு மாலை பொழுது திருவிளக்கு பூஜையான நடைபெறும். அனைவரும் கலந்து எல்லா வளம் பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.